பயாஸ் அப்படிங்கிற வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க. முன்முடிவு, ப்ரிஜுடிஸ், ப்ரீ ஜட்ஜ்மெண்ட். ப்ரிஜுடிஸ்ங்கிற வார்த்தையை முற்சாய்வு அப்படிங்கிற சொல்லா மனநல மருத்துவர் ருத்ரன் மொழிபெயர்த்திருப்பார். ஆக பயாஸ், ப்ரிஜுடிஸ், ப்ரீ ஜட்ஜ்மெண்ட், முன்முடிவு, சார்பு நிலை, இது எல்லாம் ஏறக்குறைய ஒரே பொருள் தரக்கூடிய வார்த்தைகள் தான். இதில் நூற்றுக்கணக்கான பயாசஸ் இருக்குது. அதில் ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி ஆரம்பிக்கணும் அப்படின்னா, சிவப்பாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படிங்கிற வடிவேலோட காமெடியிலேருந்து ஆரம்பித்தா சரியாக இருக்கும். அதே மாதிரி வெள்ளைக்காரன்னா எப்படி இருப்பான், தமிழ்நாட்டுக்காரன்னா எப்படி இருப்பான், கேரளாக்காரன்னா இந்த குணங்களோடு இருப்பான், கோயம்புத்தூர்காரனா அவன் எப்படி இருப்பான், மதுரைக்காரன்னா எப்படி இருப்பான், இந்த மாதிரி பொத்தாம் பொதுவாக ஒரு ஐடியாவோடு இருக்கிறது. அதில் எல்லா விதமான பயாசஸ்க்கும் தாய் அப்படின்னு சொல்கிற ஒரு பயாஸ் இருக்குது. அதை Confirmation Biasன்னு சொல்லுவாங்க. ஒரு இன்ஃபர்மேஷனை கிரகிக்கும்போது அதை நாம் ஏற்கனவே நம்பிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்துக்கு ஏற்றபடி அதை நம்ம புரிஞ்சிக்கிறது. ஒரு இன்ஃபர்மேஷனை ப்ராசஸ் பண்ணும்போது நாம் ஏற்கனவே ஒரு பிலீஃப் சிஸ்டமில் இருப்போம், நம்பிக்கொண்டிருப்போம். அதுக்கு ஏற்ற வகையில் அந்த இன்ஃபர்மேஷனை நம்ம புரிஞ்சிக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு ஒரு ஆழமான கடவுள் நம்பிக்கை இருக்குன்னு வச்சிங்களேன். நான் வேண்டிக்கிறேன், என் பொண்ணு நீட்டு பாஸ் பண்ணி மெரிட்டில் MBBS வாங்கிடணும் அப்படின்னு ஒரு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அப்படி வாங்கிட்டா கடவுள் என்னோடய பிரார்த்தனை பளிச்சிருச்சு அப்படின்னு நம்புறது. அப்படி வாங்கலைன்னா கடவுள் என்னோடய பொறுமையை சோதிக்கிறாரு, ரெண்டாவது அட்டம் மூணாவது அட்டம்ப்டில் வாங்கிடும் அப்படின்னு நினச்சிக்கிறது. ரெண்டாவது அட்டம் மூணாவது அட்டம்ப்ட்லையும் வாங்கலைன்னா கடவுள் இதை விட ஏதோ ஒரு பெரிய விஷயம் என் குழந்தைக்கு வச்சிருக்காரு, அதனால தான் இப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு நான் நம்புறது. ஸோ ஆக மொத்தத்தில் எனக்கு கடவுள் நம்பிக்கைக்கு ஏற்ற வகையில் எனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நான் பொருட்படுத்திக்கிறது. என்னோட நம்பிக்கைக்கு எதிராக இருக்கிற தகவல்களை பொருட்படுத்தாமல் இருக்கிறது. என்னோட நம்பிக்கைக்கு சாதகமாக இருக்கிற தகவல்களை அதை ஆழமாக பிடிச்சிக்கிட்டு என்னோட நம்பிக்கையை இன்னும் உறுதி செஞ்சுக்கிறது.
என்னைக்காவது ஒரு நாள் பயங்கர சின்சியராக உட்காந்து என் பொண்ணு படிச்சிட்டு இருந்துச்சு அப்படின்னா, பத்தியா கண்டிப்பாக பாஸ் பண்ணிடும் அப்படின்னு நினைக்கிறது. இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு இருக்கு அப்படின்னா, என்றைக்கோ ஒரு குழந்தை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு பார்க்குது, ஆனால் நிறைய நேரம் இன்ஸ்டாகிராமில் தான் இருக்கும், என்னைக்காவது ஒரு நாள் தான் படிச்சுட்டு இருக்குன்னு வச்சிங்களேன். இதெல்லாம் கன்ஃபர்மேஷன் பயாஸில் இருக்கக்கூடிய சில கூறுகள். என்னோட உதாரணம் ஒன்று சொல்லணும்னா, கமல்ஹாசன் அரசியல். அவர் ரொம்ப நேர்மையானவர். வருமான வரி கட்டுறதுல ஆரம்பித்து அவரோட சொந்த வாழ்க்கையில் வெளிப்படையாக வாழ்கிறதுல ஆரம்பித்து காலம் கடந்து நிற்கக்கூடிய திரைப்படங்களை, உன்னதமான கருத்துக்களை கொடுக்குறாரு, கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையினால் அவரோட அரசியல் பயணமும் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறது ஒரு பயாஸாக இருக்கலாம். 2024 திமுகவோட கூட்டணி, இந்தியா கூட்டணிக்கு கண்டிப்பாக போக மாட்டார் அப்படின்னு நான் சில ஏற்கனவே எனக்குள்ளே இருந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் ப்ராசஸ் பண்ணி அப்படி ஒரு முடிவு வச்சுருந்தேன். ஒரு இன்டர்வியூலையும் பேசியிருந்தேன். அது நடக்கலை. அதுக்கு நேர்மாறாக என்ன பண்ணார்னா, அறிவாலயத்துக்கு போய் ராஜ்யசபா எம்பி சீட்டு வாங்கினார். அடுத்த சில நாட்களில் எனக்குள்ள அவர் மேலே நான் வச்சிருந்த அபிப்பிராயத்தை உடஞ்சிடக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்தேன். ராஜ்யசபா சீட்டு வாங்கினாரு, ஆனால் அந்த சீட்டை வந்து அவர் வாங்கிக்கிட்டு அவர் எம்பியாக போக மாட்டார், மக்கள் நீதி மையத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு கொடுப்பாரு அப்படின்னு இன்னொரு இன்டர்வியூவில் சொன்னேன். அதுவும் இன்னைக்கு பொய்யாகி போச்சு. இன்னொரு ப்ரிடிக்ஷன் இருக்குது. ப்ரிடிக்ஷனுங்கிறது இது பயாஸா ப்ரிடிக்ஷனா என்னங்கிறது காலம் பதில் சொல்லும். ஆனாலும் அது என்னன்னு சொல்கிறேனே, இது முதல்லயே அந்த எட்வின் மார்ஷல்கிட்ட இன்டர்வியூவில் சொன்னது தான் இது. கமல்ஹாசன் வந்து ஒரு வியூகம் வச்சு 2024 டிஎம்கே கூட்டணிக்கு போய் டிஎம்கே கூட்டணியை, டிஎம்கேங்கிற கட்சியை வந்து தமிழ்நாட்டில் வேரோட புடுங்கி எறியணும், 2026 திமுக சட்டமன்ற உறுப்பினர் இல்லாத ஒரு தமிழக சட்டமன்றம் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக போயிருக்காரு. 2026இல் விஜய் கூட சேர்ந்து விஜய், ராகுல் காந்தி, கமல்ஹாசன் எல்லாம் தமிழகம் முழுக்க பிரச்சாரத்துக்கு போவாங்க. கம்யூனிஸ்டுகள் உட்பட இன்னும் பல கட்சிகளும் ஒன்றா சேருவாங்க. கமல், விஜய், ராகுல் காந்தி எல்லாம் ஒரே மேடையில் அப்படி பிரம்மாண்டமாக நின்னாங்கன்னா எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்கள். ஏன் இது நடக்காது? ஏன் நடக்கும்? ஏன்னா கமல் வந்து அவ்வளோ ஒரு நேர்மையானவர், உன்னதமானவர், உன்னதமான படைப்புகளே கொடுக்கக்கூடியவர், வெளிப்படையாக வாழக்கூடியவர், பொய் சொல்ல மாட்டார், காந்தியவாதி. அப்படி இருக்கிறவர் வந்து எப்படி ஒரு எம்பி சீட்டுக்காக போயிட்டு டிஎம்கே கூட சேருவார்? அப்படி சேர்ந்திருக்காருன்னா அதுக்கு காரணம் அவருக்குள்ளே இருக்கிற பயங்கரமான ஒரு ரௌத்ரம். அதை வந்து வெளிப்படையாக கோபமாக காட்டாமல் உள்ளுக்குள்ள அந்த ரௌத்ரத்தை வச்சுக்கிட்டு டிஎம்கே கூட சேர்ந்து அந்த கட்சியை வேரோட பிடுங்கி எறிகிறதுக்கு போயிருக்காரு அப்படின்னு நான் ஒரு எண்ணம் வச்சுருக்கேன். ஆக கடவுள் வந்து என் பொண்ணை பாஸ் பண்ண வச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி கமல்ஹாசனை பற்றி ஒரு எண்ணம் இருந்தது. சரி, பாஸ் பண்ணலை அப்படின்னோடனே பொறுமையை சோதிக்கிறாரு. 2024 சேர மாட்டார், சேர்ந்துட்டாரு அப்படின்னோடனே கண்டிப்பாக அவர் வந்து ராஜ்யசபாவுக்கு போக மாட்டார். இப்போ போயிட்டாருன்னொன்னே இப்போ விஜய் கூட சேர்ந்து, ராகுல் காந்தியோட சேர்ந்து டிஎம்கேவைங்கிற கட்சியை தமிழ்நாட்டில் இல்லாதபடி பண்ணுறதுக்காக ஒரு வியூகம் வச்சுருக்காரு அப்படின்னு நான் பேசிகிட்டு இருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள், என் பொண்ணு வந்து ஃபெயிலாக போயிடுச்சு அப்படின்னா 2-3 தடவை எழுதியும் சீட்டு கிடைக்கலன்னா இதை விட ஏதோ ஒரு பெருசாக வந்து கடவுள் எனக்கு கொடுக்க போகிறாரு அப்படின்ட்டு. இந்த Confirmation Bias வந்து எல்லா பயாஸ்க்கும் ஒரு மதர் ஆஃப் ஆல் பயாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய உதாரணங்கள் இருக்குது. அடுத்தடுத்து நான் வீடியோக்கள் போடும்போது இதை பற்றி சொல்கிறேன்.